அதான் அதுதான் வைரஸ்.
ம்.
ஆயுள் காலம் இது கிடையாது, ஆயுள் காலமே அது கிடையாது.
கிடையாது.
இதுதான் ஆரம்ப கால நிலை. ரெண்டாவது பழங்கள், ரெண்டாவது புழுக்கள் முதலியன. புழு வருது இல்லையா, புழு. அது புழு வரப்ப தொடுதல் நகர்தல் வருது. தொடுகின்ற தொடுகின்ற உணர்ச்சி இருக்குது, நகர்கின்ற உணர்ச்சி வந்துருச்சு. அப்போ ரெண்டு அறிவு வந்துருச்சு. தாவரத்திலிருந்து வேறுபட்டுருச்சு, தாவரத்திலிருந்து வேறுபட்டு அப்போ தாவரம் தான் புழுவாக மாறி இருக்கிறது.
வேறுபடு.
தாவரத்திலிருந்து அடுத்த நிலை தான் புழு. அதுக்கு ரெண்டு அறிவு வந்துருச்சு, தொடுதல் நகர்தல். சரியா? இனப்பெருக்கு வேகம் கொஞ்சம் குறைகிறது. இனப்பெருக்கு வேகம் புழுவுடைய வேகம் குறைகிறது, வைரஸ் இருந்து மாறி இருக்கிறது. புரிஞ்சிருச்சா? அடுத்தது உயிரினத்தின் பெயர் பூச்சிகள். பல வகையான பூச்சிகள், கண்ணில் பார்க்குற பூச்சிகள் இருக்கு இல்லையா? அந்த பூச்சிகள் பார்த்தீங்கன்னா தொடுதல் நகர்தல் காணுதல் மூணு இருக்கும். தொடுதல் இருக்கும், காணுதல். அப்போ தாவரம் தான் பூச்சியாக மாறுது.
நகரதல் இருக்கு.
தாவரம் தான் என்னவா மாறுது?
பூச்சியாக மாறுது.
பூச்சியா மாறுது.
அதுதான் அங்கே புரிஞ்சுக்கணும். இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிருது.
ம்.
மற்றது காட்டிலும் இனப்பெருக்க வேகம் குறையுது. ஒரு பக்கம் இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவாற்றல் அதிகமாகுது. இப்போ அறிவாற்றல் வளர வளர தான் அறிவே ஆற்றல், அறிவே சக்தின்னு பேர், அறிவே சக்தி. இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவாற்றல் அதிகமாகுது. அடுத்து நாலாம் நிலை வருது. நாலாம் நிலை வருகிறது ஊர்வன மற்றும் பாம்புகள். ஊர்வன மற்றும் பாம்புகள், பல விதமான பல ஊர்வன பாம்புகள் முதலியன.
மட்டும்தான்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு அறிவு வரும். தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல். சுவாசத்திலேயே வந்துருச்சு. அப்போ அங்கே அறிவு நாலு நிலை.
ம்.
அப்புறம் நேராக இனப்பெருக்கத்துக்கு வாங்க. இனப்பெருக்க நிலை வேகம் குறைந்து விட்டது. இப்போ இனப்பெருக்க வேகம் குறைய குறைய அறிவு நிலை என்ன ஆகுது?
அதிகமாகுது.
அதிகமாகிட்டே
இங்கே தான் புரியுது. ஒரு பக்கம் குறையுது, ஒரு பக்கம் அதிகமாகுது. ஒரு பக்கம் மைனஸு, ஒரு பக்கம் ப்ளஸ்.
ம்.
இது இயற்கையில் இருக்கிற முறை தான். இதை எவனும் சொல்லித் தரல. இது வெங்கடேசன் விஞ்ஞானி தான் ஆறு ஏழு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி, இவர் கட்டட பொறியாளர், சிவில் இன்ஜினியர். இவர் ஆராய்ச்சி பண்ணி தன் உடம்பை கெட்டு போனதை ஏழு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி இறந்துட்டார். அடுத்தது அஞ்சாம் நிலை வருது. பறவைகள், மிருக பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள். பல பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள்.
மிருகங்கள் பால்.
அதில் உங்களுக்கு பறவைனா உங்களுக்கு தெரியும், மிருகம்னா உங்களுக்கு தெரியும், பால் ஊட்டினா தெரியும், பால் குடிக்கிறது தான் பால் ஊட்டி. அதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிலை இருக்குது. அதுக்கு அஞ்சு வகையான அறிவு நிலை இருக்குது. தொடுதல், நகர்தல், முகர்தல், காணுதல், வாய் ருசி. வாய் ருசிக்கு டேஸ்ட்.
டேஸ்ட்டு. டேஸ்ட்டு.
இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல, டேஸ்ட்டு தான்.
ம்.
டேஸ்ட் இல்லைன்னா சாப்பிட்ருக்க முடியாது. டேஸ்ட்டுங்கிறது அஞ்சாம் நிலை தான். நமக்கு ஆறாம் நிலை. ஆறாம் நிலையை வச்சுட்டு திருப்பி எங்கே போகிறோம்? அஞ்சுக்கு வர்றோம். அதுவே தப்பு தான். ஆறுலேருந்து ஏழுக்கு தான் போகணும். நம்ம ருசிக்காக என்ன பண்ணுறோம்? ருசிக்காக என்ன பண்ணுறோம்?
டேஸ்ட்டு.
தின்னுட்டோம். ருசிக்காக நிறைய திங்கிறதுனால என்ன ஆகுது? இயற்கையோட தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. என்னைக்கு ருசி நிறைய திங்கிறீங்களோ தான் நோய் ஏன் வந்துச்சு?
ம்.
இவர் பெரிய பக்தி மார்க்கம் தான், பட்டையும் கிட்டையும் போட்டுட்டு இருந்தார். என்னையா பட்டம் போட்டு என்னையாச்சு? உன் உடம்பு என்னாச்சு? கெட்டு போச்சு. எந்த பூசாரியும் தன் நோயை குணமாக்குறதா வரலாறு இல்லை. அது பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம் ஒரு அடிப்படை தான். அது வந்து அடிப்படை, பக்தி மார்க்கம் ஒரு அடிப்படை. அதுக்கப்புறம் கர்ம மார்க்கம் ரெண்டாவது அடிப்படை, படிக்கிறது மூணாவது அடிப்படை, படித்தபடி செய்கிறது நாலாவது அடிப்படை. இவங்க எதுவுமே படிக்கல, ஒன்றுமே தெரியல. வயிற்று பொழப்புக்காக என்ன பண்ணிட்டாங்க? சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பூசை பண்ணுறது திரும்ப வயிற்று பொழப்புக்காக, கடவுளை அறிவதற்கல்ல.
இந்தியாவில் நடக்கிற இந்தியாவில் நடக்கிற மேற்கு நாட்டில் நடக்கிற எல்லா சமயம் நடக்கிற அத்தனையுமே வயிற்று பொழப்புக்குத்தான் பூசை பண்ணிட்டு இருக்கிறீங்க. எதுக்கு? உண்மையா பொய்யா? கோயில்ல பூசாரி கொண்டிருக்கிறேன் எதுக்காக? மானங்கட்ட வயிற்று பொழப்புக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
தனியாக
ஒவ்வொரு மதத்துல இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மதத்துலையும் யாரும் யார் அறிகிறதில்ல, இயற்கை அறிகிறதோ அல்லது கடவுளை அறிகிறதோ அல்லது வெட்ட வெளி தண்டை மெய்யில் இருப்போர், வெட்ட வெளிதான் உண்மை, பூச்சியம் தான் உண்மைன்னு யாரும் அறிவதில்லை. மாட்டிக்கிட்டான். சரி, அப்ப தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாயுசி. ஒரு தடவையில் பல குட்டி போடுதல். இப்ப பாத்தீங்கன்னா ஐந்தாம் நிலையில் பார்த்தா ஆடு நாலஞ்சு குட்டி போடும், மாடு ரெண்டு மூணு குட்டி போடும், நாய் நாலஞ்சு குட்டி போடும், பன்னி நாலஞ்சு குட்டி போடும். சரியா? அப்ப இது ஐந்தாம் நிலை. அப்ப இனப்பெருக்கம் என்னாச்சு? படிப்படியா குறைஞ்சிட்டு அறிவு நிலையில் மேல் நோக்குது. அறிவு நிலையில் அப்ப வாய்ருசி வருது. இந்த வாய்ருசி இன்னொரு எது இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லலாம்.
வாய்
இந்த பிறந்த குழந்தைன்னு சொல்றோம் இல்லையா, பிறந்த குழந்தை கண்ணு முழிக்காது. கண்ணு முழிக்க ரெண்டு நாள் ஆகும், ரெண்டு நாள் மூணு நாள் ஆகலாம். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வாயில தேன் வைப்பாங்க. தேன் வைக்கிறப்ப அந்த மூஞ்சி சிரிச்ச மாதிரி மாறும். அதே வசம்பு வச்சா மூஞ்சி சுருங்குற மாதிரி மாறும். அப்போ வாய் ருசி தான் அந்த குழந்தை. கண்ணு முழிச்சிருக்காது, வாயில என்ன பொருள் வைக்கணும்னு தெரியாது, எதுக்கால யார் நிற்காருன்னு தெரியாது. ஆனால் வாய் ருசி மட்டும் தெரிந்து வைத்திருக்கிறது. அப்போ குழந்தை ஐந்தாம் அறிவுன்னு அர்த்தம். ஏன்னா அதுக்கு பகுத்து பாத்திரம் கிடையாது, பகுத்து பகுத்தறிவு இல்லாதது. பிறக்கிறப்ப எல்லா குழந்தையும் விலங்கு தான், பாலூட்டி சேர்ந்தது. புரிஞ்சுதா? அப்போ வாய் ருசியில் அடிமையாகுது.
ஆ.
கண்ணு தெரியாது, கண்ணு முழிக்கிறது இல்லை, என்ன வைக்கிறாங்கன்னு தெரியாது, எதுக்கால யார் வைக்கிறாங்கன்னு தெரியாது, யார் இருக்கிறாங்கன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது.
ஆனால் வாய் சக்கரை வச்சா சப்பு வாயை சப்பு.
வாய் சாப்பிட்டு தெரியுது. அப்போ இதுலேருந்து தெரிஞ்சு போச்சுன்னா அந்த ஐந்தாம் நிலையிலிருந்து வந்துருக்கு வாய் ருசியில் வந்து மாட்டுச்சு. அப்போ ஐந்தாம் நிலை வாய் ருசி. இப்போ வாய் ருசிக்கு தான் நிறைய நம்ம திங்கிறோம். தின்னோடனே என்ன ஆகுதுன்னா இயற்கையோடு துண்டு இயற்கையோடு துண்டிக்கணும்னா அவன் நோய் வந்து சாகுது. நான் இப்படி மாட்டிட்டேன் பாரு. அப்போ சாதாரண உணவு திங்கிறோம் போனால் இயற்கையின் ரகசியம் அறியாமலேயே செத்து போய்விடுகிறான். இப்போ இந்த ஒரு கண்டுபிடிப்பு, இந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. நான் நினைச்சேன் உங்களால் எங்க வேணா பேச முடியும். அதுக்கு தான் எனக்கு கண்டுபிடிச்சானே தவிர இருபத்தி நாலு மணி நேரம் நோண்டுறதுக்கு அல்ல. இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நோண்டுற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அறிவியல் நல்லா இருந்தும் தவறாக கொண்டு போயிட்டாங்க. உங்களோட பேசுவதற்கும் அப்ப இந்த தூரத்தை குறைப்பதற்கும் தனிமையை குறைப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது. தனிமையை குறைப்பதற்காக. இப்போ நான் காட்டில் இருக்கேன், டக்குனு உங்கள்கிட்ட பேசுறேன், என்னப்பா இப்படிலாம் விஷயம் இருக்கு, என்ன சொல்றீங்க, ரைட்.
கண்டுபிடிக்கணும்.
அப்ப தனிமை என்பது கிடையவே கிடையாது. தனி